ராஜராஜன் காலத்துல பத்தி பொற்காலம்லாம் சொல்லுவானுங்க. அந்த ராஜராஜ சோழன் ஆட்சி காலம் தான் நம்முடைய இருண்ட காலம் நான் சொல்லுவேன். நான் இந்த மண்ணில் இருந்து நான் சொல்லுவேன். நான் நிறைய பேர் சொல்றாங்க ராஜராஜன் எங்க ஜாதி எங்க இங்க இருக்கிற பறையர் அமைப்புகள் கூட வந்து ராஜராஜ மொத்தம் எட்டு பேர் போட்டி போடுறான் ராஜராஜ சோழனுடைய ஜாதி ஏன் ஜாதின்னு சொல்லிட்டு. சத்தியமா சொல்றேன், ராஜராஜ சோழன் என்னுடைய சாதியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இல்லை. மிகப்பெரிய சூழ்ச்சியின் அடிப்படையில் என்னுடைய நிலம் பறிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான். தஞ்சை டெல்டா பகுதியில் இருந்த என்னுடைய நிலத்தை பறிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான். சாதி ரீதியான மிகப்பெரிய ஒடுக்குமுறை நிகழ ஆரம்பிக்கப்பட்டது அவனுடைய ஆட்சி காலத்தில் தான். நானூறு பெண்களை விலை மாதரம் மாற்றி மங்கள விலாசன் வச்சுட்டு வந்து மிகப்பெரிய அயோக்கியம் பணம் அயோக்கியதனம் பண்ணது அந்த ஆட்சி காலத்தில் தான். அது தெரியுமா அவங்களுக்கு? தேவதாசி அமைப்பு முறை, தேவதாசி அமைப்பு முறையை வந்து மிக தெளிவாக அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இங்க அமுல்படுத்தப்பட்டது. இங்கிருந்து கோலார் தங்கவயலுக்கு இருபத்தி ஆறு பேரை வந்து வித்திருக்கிறாங்க தெரியுமா அந்த காலகட்டத்தில் தோங்க கோலார் தங்கவயலுக்கு. அப்ப இவ்வளவு பெரிய முறை அந்த காலத்துல இருந்து ஆரம்பிக்குது சாதி பிரச்சனை. இங்க.
இதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதை உங்களால் பேச முடியாது. நீ குடிப்பெருமை பேசக்கூடியவர்கள், சாதி பெருமை வேண்டாம் குடிப்பெருமை பேசுவோம் என்று பேசக்கூடியவர்கள், நீங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமையை பேசக்கூடியவர்கள். எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான். எனவே எனக்கு ஆண்ட பரம்பரை என்று சொல்லுவதிலே எந்த பெருமையும் இல்லை. அதிலே எனக்கு உடன்பாடு கிடையாது. வெறும் மொழி உணர்வு எனக்கு கிடையாது. வெறும் மொழி பற்று எனக்கு கிடையாது. வெறும் இன உணர்வு, இனப்பற்று தேவையில்லை என்று கருதக்கூடியவன் நான். அதுதான் பெரியாருடைய பார்வையும். சாதியை ஒழிக்காமல் இங்கே சமத்துவத்தை நிலைநாட்ட முடியாது என்பதில் உறுதியாக நின்றவர் தந்தை பெரியார்.